வணக்கம் friends, welcome to my channel. இன்று எட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, மகம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று பல நாள் கஷ்டங்கள் தீரும் நாளாகவே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தியும் வந்து சேர்வதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று பொருளாதாரத்திலும் நல்ல ஒரு ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடுவதால் எந்த ஒரு வேலையும் செய்வதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செய்வது நன்மை பெற்று தரும். இன்று நாள் முழுவதுமே மௌனம் காத்து தெய்வ வழிபாடு செய்வது நன்மை பெற்று தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று பல நாள் ஆசைகளை உங்கள் தனி திறமையால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பலரும் உங்கள் திறமையையும் முயற்சியையும் பார்த்து பாராட்டும் சூழ்நிலை ஏற்படும். இன்று மற்றவர்களிடம் விட்டு கொடுத்து நடப்பதால் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகராசி. கடகராசி நண்பர்களே, பல நாள் கனவுகள் இன்று நினைவாகும் நாளாகவே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி வந்து சேருவதோடு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் விடாமுயற்சி உங்களை மிகப்பெரிய உச்சத்தை தொடுவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்ம ராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நாள் முழுவதுமே குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். ஒரு முக்கிய முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதோடு தேவையில்லாத பிரச்சனைகளும் வரக்கூடுவதால் இந்த நாள் முழுவதுமே மௌனம் காத்து மனதை ஒருமுகமாக வைத்துக் கொள்வது நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, பலர் இருக்கும் சபையில் உங்களுக்கென்று தனி கௌரவமும் அந்தஸ்தும் ஏற்படும் நாள். இதனால் உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுவதோடு எதிர்காலம் குறித்து முக்கியமான திட்டங்களும் போடுவீர்கள். இன்று குழந்தைகள் வழியிலும் நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, பல நாளாக திட்டமிட்டு செயல்படுத்த முடியாமல் இருந்த சில காரியங்கள் இன்று உங்கள் தனி திறமையால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இதுவரை குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் விலகுவதால் மனநிறைவும் மகிழ்ச்சியும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இதுவரை உங்களை தொல்லை கொடுத்தவர்கள் தாமாக விலகும் நாளாகவும் இருப்பதால் இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி.
விருச்சிக ராசி நண்பர்களே, எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். மற்றவர்களிடம் பேசும்போதும் அவர்கள் மனமறிந்து பேசுவதால் இது ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். பல நாளாக இருந்த உங்கள் ஆசைகளும் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் யாவும் நல்ல லாபத்தை காண்பதோடு இன்று வீட்டிலும் சரி வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கென்று தனி அந்தஸ்தும் மதிப்பும் கிடைக்கும் நாள். இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று தேவையில்லாத பிரச்சனைகள் வீடு தேடி வரும் நாளாக இருப்பதால் நாள் முழுவதுமே மௌனமாக இருந்து விடுதலும் அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதும் நன்மை பெற்றுத்தரும். இன்று பொருளாதாரத்திலும் மிகவும் கவனமாக இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று உங்கள் பணிகளை நல்லபடியாக முடிப்பதோடு இன்று நீங்கள் செய்யும் காரியத்தால் உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கும் ஏற்றம் ஏற்படும் நாளாக இருக்கும். பல நாளாக நிலுவையில் இருந்த வேலைகளையும் நல்லபடியாக முடிப்பதோடு எதிர்காலம் குறித்து சில முக்கியமான திட்டங்களும் போடுவீர்கள். இது ஒரு அதிர்ஷ்ட நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாகவே இருக்கும். பல நாளாக தொழிலில் இருந்த முடக்கமான நிலையும் மாறுவதோடு பணவரவும் தாராளமாக இருப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இன்று செவ்வாய்க்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பாகும்.